நந்தவன நாயகன். கோங்கில வேங்கையும் கொழுமலர் புன்னையும் தாங்குதேன் கொன்றையும் தகுமலர் குரவமும் மாங்கரும் பும்வயல் மகேந்திர பள்ளியுள் ஆங்கிரு தவன்கழல் அடியினை பணிமினே என்று மூன்றாம் திருமுறையில் திருஞான சம்பந்தர் பாடியிருப்பார். அதாவது கோங்கு, வேங்கை, செழுமையான மலர்களை உடைய புன்னை, தேன் துளிகளை உடைய கொன்றை, சிறந்த மலர்களை உடைய குரவம் முதலிய மரங்கள் நிறைந்த சோலைகளும் மாமரங்களும் கரும்புகள் நிறைந்த வயல்களும் உடைய திருமேந்திர பள்ளியில் வீற்றிருந்தருளும் சிவபெருமானின் வீர கழல்கள் அணிந்த திருவடிகளை வணங்குவீர்களாக. இதிலிருந்தே தெரிய வருவது தெய்வம் குடிக்கொண்டுள்ள இடமானது ஒரு சோலையாக இருந்துள்ளது. அதுதான் பிற்காலத்தில் நந்தவனமாக உருப்பெற்றுள்ளது. கோவில் நந்தவனம் என்பது அவ்வூரின் பசுமை பரப்புக்கு ஆதாரம் மற்றும் அவ்வூர் இயல் மரங்களின் மரபு வங்கி. இதனை நன்கு உணர்ந்த நம் தமிழ் குடிகள் ஒவ்வொரு கோவிலிலும் நந்தவனத்தை ஏற்படுத்தி பராமரித்து வந்தார்கள். ஏன் நந்தவனக்குடி என்ற சமூகமே இத்திட்டத்திற்கு தங்களை முழுமையாக அர்ப்பணித்துள்ளார்கள் என்பது சிறப்பு. ஒவ்வொரு கோவிலுக்கும் தலமரம் ஒன்று குறிக்கப்பட்டு அம்மரத்தை நந்தவனத்தில் பராமரிப்பது வழக்கம். இந்த நந்தவனத்தை பற்றி முறையான புரிதல் இல்லாமல் தற்போது இவைகள் திசை மாறி செல்கின்றன. ஆள், அரசு, அத்தி, இலுப்பை, மூங்கில், பாதிரி, நறுவிலி, பலா, கடம்பு, வன்னி, வில்வம் என்று பல்லுயிர்களை ஆதரிக்கும் பாரம்பரிய மரங்களின் புகலிடமாக இருந்த நந்தவனங்கள் தற்போது தென்னை, தேக்கு போன்ற பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த மரங்களை நோக்கி செல்கின்றன. முறையான பராமரிப்பின்மை, நந்தவனத்தில் சிமெண்ட் தளம் அமைத்தல் போன்றவைகளையும் நந்தவனத்தின் இருப்பை கேள்விக்கு உள்ளாக்குகின்றன. இந்த நந்தவன மரபை மீட்டெடுக்க வேண்டும் என்ற நோக்கில் 2017 களத்தில் இறங்கினார் ஜவஹர். தன்னுடைய 2 குழந்தைகள் விளையாடுவதற்காக களக்காடு சத்தியவாகீஸ்வரர் கோவிலுக்கு கூட்டிக் கொண்டு சென்ற இவர் கோவிலை சுற்றியிருந்த முட்புதர்களைக் கண்டு அவரின் மனம் வெகுண்டது. உடனடியாக களத்தில் இறங்கி அவற்றை சுத்தம் செய்ய ஆரம்பித்துள்ளார். மீண்டும் இவ்விடத்தில் புதர்கள் மண்டாமல் இருக்க என்ன செய்யலாம் என்று யோசித்த போது அவருக்கு தோன்றிய சிந்தனைதான் நந்தவனம். ஏதாவது மரங்களை வளர்த்து விடலாம் என்று விட்டுவிடாமல் தள மரங்கள், குறிப்பாக 12 திருமுறைகளில் சொல்லப்பட்டுள்ள மரங்களை வளர்க்க வேண்டும் என்று தனது சிறு நண்பர்கள் கூட்டத்தின் உதவியுடன் கிட்டத்தட்ட 45 இனங்களை சார்ந்த 120 மரங்களை நட்டு அவற்றை தொடர்ச்சியாக 7 ஆண்டு காலங்கள் பராமரித்து தற்போது சோலையாக மாற்றியுள்ளார்.
10 வருஷம் முன்னால் இந்த கோயிலுக்கு நாங்கள் பிரகாரம் வரையில் எங்களுக்கு இந்த பிரதோஷம் அன்னைக்கு சப்பரம் சுற்றி வரும்போது கால்லாம் நெறிஞ்சு முள் குத்திருக்கு. அதனாலே பாதி நாங்கள் வராமே இருந்திருக்கோம்.
இப்போ அந்த அண்ணன் ஜவஹர் அண்ணனால சுத்தப்படுத்தி பூக்கள் எல்லாம் செடிகள்லாம் வச்சு நல்லா நீட்டாக்கி எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ கோயிலுக்கு வர அழகாக இருக்குது.
பூத்து குலுங்கும் இந்த நந்தவன தோட்டத்தில் தேனீகளின் ரீங்காரம், குக்குருவானின் மேளச்சத்தம், செந்தார பைங்கிளியின் வான்வெளி சாகசத்தோடு அணில்களின் அணிவகுப்பிற்கு மத்தியில் அருள்பாலிக்கிறார் சத்தியவாகீஸ்வரர்.
நந்தவனங்கிறது கோயிலுக்கு ரொம்ப முக்கியம். ஏற்கனவே நம்ம சைவ சித்தாந்தம் திருமுறைகளை கொஞ்சம் விருப்பம் உள்ளதுனால அதை படித்து எடுத்தனால பூக்களை பற்றி தெரியும். புண்ணியம் செய்வாருக்கு பூ உண்டு நீர் உண்டு. அந்த பூ அது இருந்தால் தான் அந்த நீர் கூட தெய்வத்தன்மை அடையுது. அதான் பூ வந்து இறை வழிபாட்டு முக்கியத்துவம் வாய்ந்தது. அப்போ அந்த பூ வச்சு உருவாக்கலாமா அப்படிங்கிற ஒரு மன எண்ணம் உருவாகி முதல்ல பூக்களை வைக்க தான் ஆரம்பித்தோம். சரி, பூக்களே வச்சு என்ன செய்ய, இறைவனுக்கு போய் சேரும், பின்னால் பேர் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி பறவைகளுக்கு பயன்படுற மாதிரி ஒரு எண்ணம் வந்தது. அதுக்காண்டி சில பழ மரங்களை நடுவோம் அப்படின்னு நினைக்கும் போது பழ மரம் நட்டு எனத்துக்கு தேவாரம் படித்தனால 275 பாடல் பண்ணுற தளத்தில் இப்போ அவர் சொல்லியிருக்காரு, ஒம்பரா வரிவண்டு மனம் நாரம் மதுமலர் கொன்றை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பாடல்களில் இயற்கையோடு இறைவனை பூத்தி தான் திருஞான சம்பந்தமூர்த்தி சுவாமிகள் பாடல் படிச்சுட்டு இருக்காரு. அப்போ இயற்கையும் இறைவனும் ஒன்று அப்படின்னு நிலையில் அவர் கொண்டு வரனால எங்களுக்கு அதன் மேலே ஒரு நாட்டம் விருப்பம் வந்துட்டு உடனே அந்த மரங்கள்லாம் தேடி வைக்கணும் அப்படின்னு ஆசைப்படும் போதுல மன ஆர்வத்தால் எந்த மரத்தில் இருந்தாலும் அந்த அந்த விதையை பொறுக்கிட்டு சேகரிச்சுட்டு வந்து வைக்கிறது, அந்த மரத்தை பற்றி தேடல ஆரம்பிக்குது. 5 வருஷத்தில் இவ்வளவு காடாக உருவாக்கினால மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை விட சிறந்த சந்தோஷம் உலகத்தில் என்ன இருக்குது?
பல்லுயிர்களை ஆதரிக்கும் இக்கோவில் நந்தவனத்தை பார்த்த இவர் பக்கத்தில் உள்ள வீரமார்த்தாண்ட விநாயகர் கோவிலிலும் தனது பணியை விரிவுபடுத்தி உள்ளார். புதர் மண்டியிருந்த வீரமார்த்தாண்ட விநாயகர் கோவிலிலும் ஜவஹரின் வருகையால் தற்போது புத்துணர்வு அடைந்துள்ளது.
கோயில் வந்து ஒரு அசுத்தமாக பராமரிக்காமல் இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்ச ஒரு மாமா இருந்தாங்க. அவங்க பேர் ஜவஹர் மாமா. அவங்க வந்து ஏற்கனவே பெரிய கோயிலில் செடி அந்த பிரகாரம் சுற்றிலாம் நிறைய மரம் இதெல்லாம் வச்சு பெரிய ஆளாக இருக்காங்க. அவங்ககிட்ட சொன்ன போச்சுல அவங்க இந்த பிரகாரம்லாம் சரி நம்ம பார்க்கணும்னு சொன்னாங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷமாக அவங்க தான் எல்லாம் பார்த்துட்டு வராங்க. இப்போதான் கோயில் வந்து பூ குளுத்து மணமணத்துக்கிட்டு இருக்கு.
நான் சிறு வயதிலிருந்தே பார்த்து அனுபவித்த இடங்கள் இவை. சில காலமாக கண்டு கொள்ள ஆள் இல்லாமல் சிதைவுக்குள்ளாகியிருக்கின்றன. என்னால் ஆன உடல் உழைப்பை கொடுத்து இவற்றை மீட்டெடுத்து என் சந்ததியினருக்கு கொடுக்க வேண்டிய கடமை எனக்குள்ளது. அதைதான் செய்துள்ளேன், வேறொன்றும் பெரிதாக இல்லை என தன்னடக்கமாக சொல்கிறார் ஜவஹர். நந்தவன நாயகன் ஜவஹர் அவர்களுக்கு 2024ஆம் ஆண்டிற்கான பெல்பின்ஸ் ஏட்ரி இயற்கை பாதுகாவலர் விருதை வழங்கி நாங்கள் பெருமை அடைகிறோம்.